மாணவிகளே, அடுத்த அமைப்பினுடைய வகையில் பார்க்குறோம். ஃபஸ்ட்டில் வரிசை முறையை பற்றி பார்த்தோம் இல்லையா? வரிசை முறை. இன்றைக்கி இப்போ பார்க்க வேண்டியது வரிசை மற்றும் ஊழியர் அமைப்பு முறையை பற்றி பார்க்கணும். வரிசை மற்றும் ஊழியர் அமைப்பு முறை. இதை நீ ஷார்ட்டாக பணியர் அமைப்பு முறைன்னே சொல்லிடலாம். பணியர் அமைப்பு முறை. இதில் ஏன் வரிசை மற்றும் ஊழியர் அமைப்பு கொடுத்துருக்குன்னா, முந்தின முறையும் அடுத்த பணியருடைய முறையும் சேர்ந்த ஒரு கலப்பு. அதாவது பணியர்னு சொல்லக்கூடியது ஒரு நிறுவனத்தில் வேலையாற்றக்கூடிய பணியாளர்களை குறிக்கும். அந்த பணியாளருடைய அமைப்பையும் வரிசை அமைப்பையும் சேர்ந்த கலவை. இப்போ வரிசை அமைப்பு அதிகாரிகள் முழு கண்ட்ரோலையும் வச்சுருப்பாங்க இல்லையா? கீழே உள்ள பணியாளர்களுக்கு என்ன கட்டளையிடுறாங்களோ அதை தான் நிறைவேற்றுவாங்க. ஆனால் அந்த வரிசை மற்றும் ஊழியர் அமைப்பில் பணியின் அடிப்படையில் அவை முதல்ல பாகுபடுத்தப்படும். இப்போ சப்போஸ் எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால் உற்பத்தி பணி, விற்பனை பணி மற்றும் சந்தைப்படுத்தல் பணி, கணக்கெழுதும் பணி போன்றவற்றை அப்படி பணியின் அடிப்படையில் அவங்க என்ன செய்வாங்கன்னா வகைப்படுத்தப்பட்டிருக்கும். இப்போ அவ்வாறு வகைப்படுத்தப்பட்ட பணிகளை என்ன செய்வாங்கன்னா வரிசை அதிகாரம் படைத்த நபர்கள் என்ன செய்வாங்கன்னா அந்த செயல்களை நேரடியாக கண்காணிப்பாங்க. வரிசை அதிகாரம் உடைய நபர்கள் அந்த பணியை என்ன செய்வாங்கன்னா நேரடியாக கண்காணிக்க வருவாங்க. இவர் கண்காணிக்க வர்றதுனால இப்போ ஒவ்வொரு பணியாக பிரிக்கப்படுதுன்னு சொல்லுவோம் இல்லையா? உற்பத்தி, விற்பனை, கணக்கெழுதுற, சந்தையிடுதல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ ஒரு உற்பத்தி துறையை எடுத்துக்க, இந்த உற்பத்தி துறை பணியை செய்யக்கூட உற்பத்தி பணியாளர்கள் அந்த உற்பத்தி பணியில் மிகுந்த சிறப்பு ஈடுபாடு, மிகுந்த ஆர்வம் கொண்டவர்களாக, திறமை வாய்ந்த நபராக காணப்படுவாங்க. அதே போல் விற்பனை அதிகாரி விற்பனை பணியினை செய்யக்கூடியதில் சிறந்தவங்களாக விளங்குவாங்க. சரியா? இந்த சூழ்நிலையில் இவங்களுக்கு சிறப்பான அறிவு என்ன செய்யணும்னா இணைந்திருக்கும் அல்லது பெற்றிருப்பாங்க. சிறப்பு பணியினை இப்போ செய்கிறதுனால, திரும்ப திரும்ப அதே பணியை செய்கிறதுனால அவங்களுடைய சிறப்பு தேர்ச்சி இருக்கும். இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ பாரு, ஒரு நிறுவனத்தினுடைய உரிமையாளர் இப்படி பல பணிகளின் அடிப்படையில் தொகுதியாக பிரித்து பணியை ஒப்படைக்கிறாங்க, பணியாளர்கள் செய்கிறாங்க இல்லையா? இந்த சூழ்நிலையில் அந்த நிறுவனத்தினுடைய மேலாளர்கள், அதாவது வரிசை அதிகாரிகள் இருக்கிறாங்க இல்லையா? இந்த வரிசை அதிகாரிகளுக்கு ஆலோசனை கூற பணி வல்லுநர்கள் இருப்பாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பணி வல்லுநர்கள் யார் அப்படிங்கிற உனக்கு குழப்பம் வரும். சொன்னேன், உற்பத்தி, விற்பனை, சந்தையிடுதல், கணக்கெழுதல் போன்ற பணியின் அடிப்படையில் அவை பாகுபடுத்தப்படுகின்றன. இப்போ இந்த பணி, இப்போ சப்போஸ் விற்பனை பணியை செய்யக்கூடிய பணியாளர்கள் அந்த விற்பனை அதிகாரிகளுக்கு ஆலோசனைகளை கொடுப்பாங்க. ஏன்னா விற்பனை செய்யக்கூடிய திறமை, அந்த நயங்கள், சந்தை நிலவரங்களை குறித்து விற்பனை அதிகாரிகளுக்கு எடுத்துரைக்க முடியும். எனவே வரிசை அதிகாரிகளுக்கு ஆலோசனை கூற பணி வல்லுநர்கள் காணப்படுவாங்க. இந்த பணி வல்லுநர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஆலோசனை கூறுவாங்க. பட் அவங்க எந்த வித முடிவையும் எடுக்க முடியாது. அந்த முடிவெடுக்கக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட தான் இருக்கும்னா வரிசை அதிகாரிகளிடம் மட்டுமே முடிவெடுக்கக்கூடிய பொறுப்பானது காணப்படும். எனவே இந்த வரிசை அதிகாரிகள் தங்களுடைய அதிகாரத்தை கீழ் பணியாளர்களிடம் ஒப்படைத்தாலும் பணியில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற நபர்களாக இருந்து செயல்படுகிறாங்க. அதற்கான கலந்து பேசி அவங்களுடைய சிறப்பு தேர்ச்சியை அவங்க வந்து என்ன செய்யலாம், பயன்படுத்திக்கலாம். ஆனால் அவங்கள முடிவெடுக்கிறதுக்கான ஆலோசனை பணியை அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. எடுத்துக்காட்டாக பாரு, ஒரு தலைமை கணக்கு அதிகாரின்னு இருக்கு. இப்போ கணக்கு எழுதக்கூடிய துறையில் தலைமை கணக்காளர், ஹெட் அக்கௌண்டன்ட் சொல்லுவோம் இல்லையா? இவங்க வந்து கணக்குகளை எழுதுகிறாங்க. எழுதும் பொழுது அவங்க கணக்கை ஒப்படைக்கக்கூடிய என்ன சொன்னால் தலைமை வரிசை அதிகாரிக்கு அவர் என்ன செய்யணும், கணக்கு தொடர்பாக எல்லா விவரங்களையும் தெரிவிக்கணும், அதனுடைய ஆலோசனைகளையும் வழங்குவார். அப்படி வழங்கினாலும் அவர் ஒரு ஊழியர் தான், புரியுதா? தலைமை கணக்கு அதிகாரி. அந்த தலைமை கணக்கு அதிகாரி தாங்க கணக்கு எழுதக்கூடிய வகைகள், அந்த ஆலோசனைகளை எல்லாம் தலைமை வரிசை அதிகாரிக்கு அவர் கூறுறாரு. கூறினாலும் இவர் ஒரு சிறந்த ஊழிய அலுவலர் தானே ஒழிய வரிசை அதிகாரி அல்ல. அப்போ இந்த வரிசை அதிகாரி தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பணியாளர்களை மேற்பார்வையிட்டு கட்டுப்படுத்தக்கூடிய பொறுப்பினை ஏற்கின்றனர். இன்னும் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லணும், உனக்கு புரியும். உன்னுடைய புக்லையும் கொடுக்கப்பட்டிருக்கு. பேஜ் நம்பர் 41 ஒரு நல்ல ஒரு டயக்ராம் கொடுத்துருக்கும். அதனுடைய பணிகள் எவ்வாறு பிரிக்கப்பட்டிருக்கு, அதனுடைய அதிகாரம் எதை இருக்குன்னே நீ படத்தை பார்த்தா உனக்கு புரிஞ்சுக்கிடும். அந்த வரைபடமானது என்ன செய்யப்பட்டிருக்குன்னா, நிர்வாக இயக்குனர் இருக்கிறாங்க நிறுவனத்தில். இந்த நிர்வாக இயக்குனர் பணியின் அடிப்படையில் நிதி பணி, தொழில்நுட்ப பணி, பொருளாதார நிர்வாக பணி, தனிப்பட்ட உதவியாளர்கள் பணின்னு இருக்கிறாங்க. இந்த பணியின் அடிப்படையில் ஒரு தயாரிப்பு மேலாளரை நிர்வாக இயக்குனர் தயாரிப்பு மேலாளரை நியமனம் செய்வார். இந்த தயாரிப்பு மேலாளருக்கு கீழே பல்வேறு விதமான தொழில்நுட்ப மற்றும் பொறியியல் உற்பத்தியாளர் பொறியாளர்கள் காணப்படுவாங்க, பணியாளர்கள். இப்போ இவங்கெல்லாம் தங்களுடைய ஆலோசனைகளை தயாரிப்பு மேலாளருக்கு வழங்கலாம். பட் தயாரிப்பு மேலாளருடைய கருத்துக்கள் மட்டுமே நடைமுறைப்படுத்தப்படும், கட்டுப்பாடு எல்லாம். இப்போ பாரு, எடுத்துக்காட்டாக ஆயுதப்படை. ஆயுதப்படைன்னு தான் உனக்கு ஞாபகம் இருக்கணும், மிலிட்ரி இல்லையா, ஆர்மி. இப்போ நம்ம இந்த பாளையங்கோட்டை நம்ம இளந்தகுளம் ரோடு இந்த சைடே போனனாலே ஹை கிரவுண்ட் ரோடில் உனக்கு ஒரு ஆயுதப்படை ஆஃப் இது இருக்குது இல்லையா, ஏர்லைன்ட்ட. இதில் பொறுத்தளவில் இந்த ஆயுதப்படையில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், அந்த ஊழியர்கள் வந்து சப்போஸ் ஒரு கலவரம் வருது, பிரச்சனை வருது, இந்த பிரச்சனையில் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் இந்த வரிசை பகுதியில் அமைப்பில் உள்ளவங்களாம் முன் வரிசையில் சண்டையிடும்போது வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா ஊழியர்கள்லாம் துணையாக இருப்பாங்க. சரியா? அந்த பாருங்க, அந்த ஊழியர் வரிசை மற்றும் ஊழியருடைய பணி நோக்க எல்லைகள் தெளிவாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். அப்படின்னா வரிசை பகுதி அமைப்பில் உள்ளவங்க முன்னிலையில் சண்டையிடும் பொழுது ஊழியருக்கு துணையாக இருந்து உதவுகின்றனர். அந்த ஊழியருக்கு என்ன உதவணும்? தகவல் கொடுக்கணும். எந்த இடத்துல யுத்தங்கள் இருக்குது, எப்படி இருக்குது, எப்படி கையாளட்டா எதிரிகளை நம்ம இதில் தாக்காதபடி பார்க்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய தளவாடங்கள் இல்லை அங்கே இந்த வெடிகுண்டு இதெல்லாம் எடுத்து கொடுக்குறது, தளவாடங்களை வழங்குறது, இன்னும் இப்படி இப்போ எடுத்து எடுத்து கொடுத்து அவங்க வந்து சைட் சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க. புரியுதா? ஆனால் அவங்க தான் யாருன்னா வரிசை பகுதி அமைப்பில் உள்ளவங்க தான் முன் வரிசையில் இருக்கிறாங்க. இந்த முன் வரிசையில் இருக்கும் பொழுது இந்த மேலாளர்கள் வந்து அவசர காலத்தில் முன் வரிசையில் நின்று சண்டையிடவும் பயிற்றுவிக்கப்படுகின்றனர்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். அப்படின்னா என்னென்னா ஊழிய மேலாளர்கள் இப்போ பாரு, கீழே உள்ள பணியாளர்கள் யுத்த களத்தில் இருக்கிறாங்க, எல்லா ஆலோசனை கொடுக்குறாங்க, எல்லா இயந்திரங்கள் தளவாடங்களை கொடுக்குறாங்க. ஆனாலும் கடைசி நேரத்தில் அந்த வரிசை அதிகாரியும் கூட அந்த பணியில் ஈடுபடுத்த வேண்டியிருக்கும். சண்டையிடவும் முன் வரிசையில் நின்று அவங்கள பயிற்றுவிக்கிறதுக்கும் தயார் நிலையில் இருக்கணும். இதுதான் வரிசை மற்றும் ஊழியர் அமைப்பு முறைன்று பேர். இப்போ அந்த வரிசை மற்றும் ஊழியர் அமைப்பு முறைக்கான வரைபடம் பேஜ் நம்பர் 42 ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கும். அதனுடைய வரைபடத்தை நீ இப்போ கொஞ்சம் சற்று பார்த்தேன்னு சொன்னால் ஃபஸ்ட்டில் பொறியாளர் இருப்பாங்க. அந்த பொறியாளருக்கு கீழே அவங்க வந்து ரெண்டு வித நிர்வாக அலுவலர் கணக்காளராக பிரிக்கிறாங்க. இன்னும் அவர் வந்து இன்னொரு டைப்பாக வச்சுக்கலாம், வரைவாளர் 1, வரைவாளர் 2, வரைவாளர் 3ன்னு வைக்கலாம். அப்படின்னா என்னன்னு சொன்னால் பிளான் அப்ரூவல் போடக்கூடிய நபர்கள் இப்படி தனக்கு கீழே இருக்கிறாங்க. இப்போ ஆக்சுவலாக வரிசை அதிகாரி இதில் யாருன்னு கேட்டால் பொறியாளர் தான் வரிசை அதிகாரி. அந்த டயக்ராம் படி பொறியாளர் தான் வரிசை அதிகாரி. அந்த வரிசை அதிகாரிக்கெல்லாம் நிர்வாக அலுவலரும் பணியாளர் தான், கணக்காளரும் பணியாளர் தான். அந்த பிளான் அப்ரூவல் போடக்கூடிய வரைவாளர் 1, 2, 3மே அவங்களுடைய பணியாளர்கள். இப்போ இவங்கெல்லாம் அந்த பொறியாளருக்கு ஆலோசனை கொடுக்கலாமே ஒழிய அவற்றை நிறைவேற்றுவதற்கான அதிகாரம் அளிக்கப்படுவது இல்லை. இதுவே வரிசை மற்றும் ஊழியரின் அமைப்பு என அழைக்கப்படுகிறது.